திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூரில் அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் தாராபுரம் சாலையில் உள்ள அலுவலகத்தில் மாநில பொதுச்செயலாளர் வி. டி. பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய வி. டி. பாண்டியன் நெல்லையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் செந்தில் மல்லர் என்பவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மற்றும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குறித்து அவதூறாக, தரக்குறைவாக பேசியுள்ளார். இதற்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையில் ராமநாடு மாவட்டத்தில் ஆப்பநாடு மறவர் சங்க ஆர்ப்பாட்டத்திற்கு மூவேந்தர் முன்னணி கழகம் முழு ஆதரவை தெரிவித்துக் கொள்வதாகவும், செந்தில் மல்லரை கைது செய்யாத காவல்துறை தங்களது ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுத்துள்ள நிலையில் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழகம் முழுவதும் இருந்து ஏராளமானோர் கலந்து கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கடந்த மாதம் நெல்லை சங்சனில் நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தில் செந்தில் மல் மல்லர் என்பவர் நம் தமிழகத்து சிங்கம் நேதாஜியும் பசும்பொன் தேவர் அவர்களையும் தரக்குறைவாக பேசியதை கண்டித்து தமிழகம் முழுவதும் அனைத்து கட்சிகளும் அனைத்து அமைப்பு தேவர் அமைப்புகளும் நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அளவு அலுவலகத்திலும் கண்டன ஆர்ப்பாட்டங்களை தெரியப்படுத்தியும் அவரை கைது செய்ய சொல்லி பல போராட்டங்களை நடத்தியும் இதுவரை அந்த செந்தில் மல்லர் கைது செய்யப்படவில்லை. இதே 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 கோரிக்கையை வலியுறுத்தி முதுகுளத்தூரிலே ஆப்பநாடு மறவர் சங்கம் சார்பாக நாங்கள் செந்தில் மல்லரை கைது செய்ய வேண்டும் என்று கண்டன ஆர்ப்பாட்டம் செய்ய நடத்தியதற்கு போலீஸ் அனுமதி மறுக்கிறது. அதே நேரத்திலே தேவேந்திர குல வேளாளர்கள் ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்ய வேண்டும் என்று அவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். அதற்கு போலீஸ் போலீஸ் நிர்வாகம் அனுமதி தருகிறது. ஒருதலை பட்சமாக நட நடந்து கொள்ளும் காவல்துறையை வன்மையாக கண்டிக்கின்றோம். நாளை நடைபெறுகின்ற ஆப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய கண்டன ஆர்ப்பாட்டத்திலே செந்தில் மல்லரை கண்டிப்பாக கண்டிப்பாக கைது செய்து அவர் மீது குண்டர் சட்டத்தில் பாதுகாப்பு தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு எங்கள் அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகம் இந்த ஆப்பநாடு மறவர் சங்க கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு முழு ஆதரவு கொடுக்கின்றது. எங்களுடைய சங்க எங்களுடைய மூவேந்தர் முன்னணி கழகம் சார்பாக நாளைக்கு பத்துக்கும் மேற்பட்ட வாகனங்களிலே அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆப்பநாடு மறவர் சங்கம் என்பது நம்மளது பசும்பொன் தேவரையா அவர்கள் காலத்திலே இந்த ஆப்பநாடு மறவர் சங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த சங்கத்தை தடை செய்ய வேண்டும் என்று தேவேந்திரகுல வேளாளர்கள் வேளாளர்கள் கோரிக்கை விடுத்து விடுத்திருக்கின்றார்கள். இதை தமிழக அரசும் காவல்துறையும் அதை அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அவர்களுக்கு எந்த விதமான தடையும் வழங்கக்கூடாது என்பதை நாங்கள் எங்களுடைய கட்சியின் சார்பாக வன்மையாக கேட்டுக்கொள்கின்றோம். அதை அப்படியாவது அவரை மீறும் பட்சத்திலே நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இங்க பாருங்க.
ஒரு நிமிஷம் அண்ணா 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 அண்ணா.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.